அப்பல்லோ மருத்துவமனையில மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து நலம் விசாரித்த தலைவர்களுக்கு நன்றி சொல்லும் முகத்தாக உங்களை சந்தித்திருக்கிறோம்.
Hello sir, D M K Arul press meet.
அதாவது மருத்துவ பரிசோதனைக்காக ஐயா இரவு அனுமதிக்கப்படுகிறார். அந்த செய்தி கேட்டோடனே அவருடைய அடுத்த நாள் காலையில ஆஞ்சியோ கிராம் பண்ணோடனே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அன்பு சார் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மத்திய நிதியமைச்சர் அன்புக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு அமைச்சர் பெருமக்கள் ஏவா வேலு, அண்ணன் கே என் நேரு, மத்திய அமைச்சர் எல் முருகன், முரளிதர் முகல்ஜி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை எம்எல்ஏ, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அண்ணன் வீரபாண்டியன், முன்னாள் செயலாளர் முத்தரசன், நம்முடைய மக்கள் நீதி மைய
Sir, Arul press meet, Arul Arul press meet, Arul பாம பாமக.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்புக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள், மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஐயா அன்புக்குரிய சகோதரர் கமலஹாசன் எம்பி அவர்கள், முன்னாள் அமைச்சர் அண்ணன் திருநாவுக்கரசர், நம்முடைய சசிகலா நடராஜன் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன், தேமுதிகவுடைய தலைவர் அன்புக்குரிய அக்கா பிரேமலதா விஜயகாந்த், அவங்க அம்மா இறந்திருந்தாலும் கூட அந்த நேரத்திலையும் ஐயா தொடர்பு கொண்டு நலம் சேர்த்தாங்க. பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்கள், நம்முடைய எம்எல்ஏ செங்கோட்டையன் அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் துரை வைகோ எம்பி அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் ஜெகத் ரட்சகன், முன்னாள் சென்னை மேயர் அண்ணன் சைதை துரைசாமி அவர்கள், புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் திரு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் எம்பி அவர்கள், அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ரவிக்குமார் அவர்கள், அண்ணன் சிந்தனை செல்வன் எம்எல்ஏ அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் சகோதரர் தி வேல்முருகன் எம்எல்ஏ அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மகளிர் அணி தலைவர் அக்கா திருமதி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்கள் வைஜெயந்தி பாண்டாஜி, திரு அரவிந்த் மேனன் எம்பி, சுதாகர் ரெட்டி, கன்னட தொலைக்காட்சியினுடைய உதயா டிவியுடைய உரிமையாளர் அன்புக்குரிய அக்கா திருமதி மு க செல்வி செல்வம் அவர்கள், திரு சபரீசன் அவர்கள், திருமதி விஜயதாரணி அவர்கள் முன்னாள் எம்எல்ஏ அவர்கள், மயிலாடுதுறை எம்பி சகோதரி செல்வி சுதா அவர்கள், கொங்கு இளைஞர் பேரவையுடைய தலைவர் தனியரசு, ஜனநாயக மக்கள் கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி முன்னாள் எம்எல்ஏ அவர்கள், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் பொற்கொடி திருமதி சகோதரி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், தமிழ்நாடு சிவசேனா கட்சியினுடைய தலைவர் சிவசக்தி, இப்படி அனைத்து கட்சியினுடைய தலைவர்களும், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியினுடைய தலைவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களை உடல் நலத்தை அக்கறையோடு நேரிலும் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தார்கள். அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே, மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலே, வன்னியர் சங்கத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப
சின்னையா போய் பார்த்திருக்காரு, நேரடி பார்த்து பார்த்திருக்காரு.
சின்னையாவை பார்க்க அனுமதிக்கல அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வெளியாகுதுங்க.
இப்ப நடந்த செய்தியை உங்கள்கிட்ட சொல்லணுங்க. மருத்துவமனையில மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு உதாரணத்துக்கு இன்று மாலை அப்படின்னு வச்சுங்களேன், இன்னைக்கு மாலை, அந்த தேதி என்ன, இந்த மாலையில போய் ஏழு மணிக்கு மருத்துவமனையில அனுமதிக்கப்படுகிறார். அனுமதிக்கும் பொழுது அக்கா, என்னுடைய அக்கா ஸ்ரீகாந்தி அவர்கள் மட்டும்தான் கூட இருக்கிறாங்க. இது யாருக்குமே தெரிய வேண்டாம், ரொட்டீன் செக்அப் தானே அப்படிங்கிற மாதிரி அங்க மருத்துவமனைக்கு போய் அனுமதிச்ச பின்னாடி பத்திரிகை தொலைக்காட்சியிலே செய்தி வருது, டிவியில செய்தி ஓடுது, மருத்துவர் ஐயா அவர்கள் அங்க அப்பல்லோ மருத்துவ அனுமதியின் செய்தி வருது. நாங்களும் எங்களுக்கு தெரியும் முன்னாடியே என்னன்னா ஒரு ஒரு யூசரான பரிசோதனைக்காக ஐயா சென்னை திண்டிவனத்து சென்னை போறாங்கன்னு தெரியும். அந்த அடிப்படையில தான் போயிட்டு இருக்காங்கன்னு நினைச்சேன். என்ன அந்த மாதிரி அட்மிஷன் அட்மிஷன் ஆகிட்டா இல்லப்பா ஒண்ணும் இல்ல, ஏதோ டிவியில் யாரு கொடுத்தாங்கன்னா ஐயா தெரியலங்க, பத்திரிகை தொலைக்காட்சி வந்து கேட்கறாங்க, பத்திரிகை நண்பர்கள் கேட்கறாங்கன்னு சொன்னோன்னே அப்படியா அவர்களுக்கு சொல்லிவிட்டு நீ ஒரு செய்தியை, நீ இது செய்தி தொடர்பானதுனால செய்தியை கொடுத்துரு. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஓபன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாங்க, அதுக்காக ஒரு ஆஞ்சியோகிராம்ல ஒரு பரிசோதனை செய்வதற்காக நான் போய் அங்க அனுமதிக்கப்படுகிறேன். கையில ஆஞ்சியோ பண்ணிட்டாங்கன்னா இன்று அடுத்த நாள் காலையில இரவே வந்துருவேன், அப்படி இல்லைன்னா ஒரு நாள் தகரமா இருக்கும், இதை விரிவா கொடுத்துருப்பான்னு சொன்னாங்க. அதை தான் நாங்களும் பத்திரிகையாளர்கிட்ட உங்களுக்கு சொன்னோம். அந்த செய்தி நீங்க வெளியிட்டீங்க. அப்புறமேலும் அடுத்த நாள் மருத்துவர் சின்னையா அவர்கள், அண்ணன் அன்புமணி அவர்கள் அங்க போறாரு. போயிட்டு அவர் ஆஞ்சியோ பண்ணிருக்குது, ஐசியூல ஐயா படுத்திருக்கிறாரு, ஆறு மணி நேரத்துக்கு மயக்க நிலையில் இருப்பாருங்கிற மாதிரி வெளியே வந்து பயப்படுறதுக்கு எந்த விதமான இது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை சொன்ன உடனே எல்லாத்துக்குமே பதட்டம் போச்சு. நானும் கூட சென்னை போலீங்க, ஏன்னா இப்படி ஒரு செய்தியை அண்ணனே சொல்றாருன்னு சொல்லிட்டு பயந்து அடிச்சுக்கிட்டு நான் இங்கிருந்து ஓடுறோம். அதுக்கு முன்னாடியே அங்க ஜி கே மணி அண்ணா அங்க வந்துட்டாரு. அக்கா ஸ்ரீகாந்தி அக்கா அங்க இருக்கிறாங்க. இந்த சூழல்ல அவரு சொன்ன உடனே இது தகவலை தெரிஞ்சு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அங்க உடனே வர்றாரு. ஏன்னா ஐயா ஒரு மிகப்பெரிய தலைவர் இல்லைங்க. நீ இருக்கிற அரசியல் தலைவர்களே தமிழ்நாட்டில் மட்டும் இந்தியாவை எடுத்துக்கிட்டா மோடி அவர்களாலே இந்த சீனியர் மோஸ்ட் லீடர் இன் இந்தியான்னு சொல்லப்பட்ட ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவருக்கு சரி என்னமோ ஏதோ மருத்துவமனை அனுமதி சொன்னா ஒடியா வந்துட்டான். எல்லாம் எல்லாம் அறக்க பறக்க ஒடியாராம். போனோடனே அங்க போய் பார்த்தா அந்த அந்த ப்ரொசீஜர், இது ஆஞ்சியோகிராம் ப்ரொசீஜர் முடிச்சு மருத்துவமனையில் ஐயா படுத்திருக்கிறாரு. எந்த ஐசியூக்கும் நான் ஐயா கேட்டேன் மருத்துவர்கிட்ட, ஐசியூ போனாலும் கேட்டோம், ஐசியூக்கெல்லாம் போகல அப்படின்னாங்க. நான் கேட்கிறேன் அண்ணன், நம்முடைய அண்ணன் அன்புமணி அவரிடத்தில் கேட்பது, அங்கே மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பது உங்களுடைய தந்தை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், எங்களுக்கெல்லாம் தலைவர் கடவுள், உங்களுக்கு தந்தை. உங்களை யார் தடுக்க முடியும்? நீங்க போய் பார்க்கறது யார் தடுக்க முடியும்? யாருமே தடுக்க முடியாது. அந்த அதிகாரம் யாருக்குமே இல்லை. நீங்க ஏன் போகல? நீங்க மருத்துவர் இருந்த மருத்துவர் அந்த இதை ப்ரொசீஜர் செஞ்ச செங்கோட்டுவேல் அவர்கள், நம்ம சேலத்தை சேர்ந்த மருத்துவர், அவரு இருந்த அறைக்கு மட்டும் போய் உட்கார்ந்துட்டு இப்படியே வந்துட்டீங்க. வந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டீங்க. நீங்க மருத்துவர் ஐயா அவர்களை மருத்துவமனைக்கு சென்று சந்திக்காதது என்ன காரணம்? இப்ப முதலமைச்சர் வருகிறார், யார் அவரை நம்ம இப்ப நீங்க நேத்து ஒரு ஒரு கூட்டத்துல சொல்றீங்க தொலைச்சு விடுவாங்கிறாரு.
காட்சி பொருளாக வச்சுருக்காரு.
காட்சி பொருளா ஐயா வச்சு ஐயா பண்றா தொலைச்சு விடுவாங்கிறாரு. இது வந்து உங்களுடைய ஆற்றாமையை தான் காட்டுகிறது. என்ன காரணம்னா என்ன காரணம்னா நீங்க என்ன நினைச்சீங்க, யாரையும் உள்ள விடக்கூடாது, யாருமே வரக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. ஆனா யாரும் யாரையும் கூப்பிடல. மருத்துவர் ஐயா அவர்களை சந்திக்க வாருங்கள்னு சொல்லி எந்த தலைவரையும் நாங்க யாரும் கூப்பிடல. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க, நம்ம முதலமைச்சர்
சார் கூப்பிடலங்கிறீங்க, போன் பண்ணி நீங்க தான் அழைப்பு விடுத்ததா சொல்றாங்க எல்லாரும் மற்ற தலைவர்கள்.
யாருங்க, யாருக்குமே நாங்க அழைப்பிடலை. ஒரு அதான் நான் சொல்ல வரேன். இப்ப ஒரு உதாரணத்துக்கு நீங்க பத்திரிகை நண்பர், உங்களுடைய எடிட்டர் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். உங்க உங்க நம்பர் தான் என்கிட்ட இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், இப்ப உங்களுடைய உங்களுடைய பத்திரிகை யாரோ ஒருத்தர் பேர் சொன்னா நான் ஒருத்தர் வரும், ஒருத்தரை சொல்லி, சார் எங்க நண்பா இருக்கிறீங்க, சார் எடிட்டர் இருக்கிறாரா, அவரை பார்க்கணும், இப்ப சொல்லுங்கன்னு தானே சொல்லுவோம். அந்த அடிப்படையில வருகிற தலைவர்கள் நாங்க ரெண்டு பேரும் அங்க இருக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு போன் பண்றாங்க. ஏன்பா எங்க அங்கேயே இருக்கீங்க, ஐயா கூட தான் விளையாடுறது, இப்ப நான் ஐயா பார்க்க தான் வந்துட்டு இருக்கிறோம், வந்தா பார்க்க முடியுமான்னு கேட்கறாங்க. ஆனா வந்தா பார்க்கலாம்னு சொல்றோம். இது வந்து நாங்க யாருக்கும் தொலைபேசி தொடர்பு இல்லை, அவங்க சொல்றாங்க, அவங்க கேட்பதற்கு நாங்க பதில் சொல்லிட்டோம். இதை தவிர நான் வேற எதுவும் சொல்லல. இதை வந்து தொலைச்சு விட முடியும் என்னங்க, முதலமைச்சர் வந்தார் முதலமைச்சர் தொலைச்சிட முடியுமா? எதிர்கட்சி தலைவர் வந்தார் அவரை தொலைச்சிட முடியுமா? பிஜேபி கட்சியினுடைய தலைவர் வர்றாரு, நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் வர்றாரு, அவரை போய் தொலைக்க முடியுமா? அண்ணா அன்புமணி அவரை போய் தொலைக்கிறேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? ஒரு மனிதரை இப்படி கொச்சைப்படுத்தலாங்களா?
இப்ப இதுலயும் அன்புமணி அரசியல் செய்யறாருன்றீங்களா?
இது
இதுலயும் அன்புமணி அரசியல் செய்யறாரு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா சார். இப்ப மருத்துவர் ஐயா கிட்ட கட்சியை புடுங்க பார்த்தாருங்க, கட்சியை புடுங்க முடியல. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாலே தான் இருக்குது. தமிழ்நாட்டு மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களை தான் இந்த கட்சியினுடைய தலைவராகவும் கட்சியினுடைய நிறுவனராகவும் ஏற்றுக்கொள்கிறார்கள். முழுக்க முழுக்க கட்சி அவர் கையில தான் இருக்குது. இப்படி எல்லா தலைவர்களும் மருத்துவமனைக்கு ஓடோடி வந்து பார்த்தது அவரால் தாங்க முடியல அப்படின்னு தான் நாங்க நினைக்கிறோம்.
கட்சி பதவி கட்சி கட்சி
சார், அவர் வந்து அவரோட அப்பா இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாது அப்படிங்கறக்காண்டி தான் சொல்லியிருக்காரு.
சார், இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தா இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தா ஆபரேஷன் பண்ணா இன்ஃபெக்ஷன் ஆகும், விட மாட்டோம், யாரும் விட மாட்டோம்.
நீங்க வந்து இப்படி தவறான குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது.
இது வந்துங்க ஒரு ஆஞ்சியோ கிராம் செக்கப் தான், ஆஞ்சியோகிராம் செக்கப் தான் இது வந்துங்க. யாரும் இப்ப முதலமைச்சர் வராருங்க, முதலமைச்சர் எங்க சொன்னா தெரியுங்களா? நேரா டாக்டர் கிட்ட அவங்க டீம் பேசுறாங்க. டாக்டர் ஐயா வந்து பார்க்க முடியுமான்னு கேக்குறாங்க. பார்க்க முடியுங்க, மயக்கம் தெளிஞ்சிச்சான்னு கேக்குறாங்க. அவர் மயக்க நிலைக்கே போகலையேங்கிறாங்க. வராரு மதியானம் வந்து பாக்குறாரு. நாங்கெல்லாம் வரத்துக்கு முன்னாடியே அவர் யாரை அவரை போய் யார் கூப்பிட முடியும்? எதிர்கட்சி தலைவர் வர்றாரு. வரும் பொழுது ஒரு தகவல் சொல்றாங்க, நாங்க கீழே இருந்து கூட்டிட்டு வரோம், இதுதானே தவிர நாங்க வேற ஒன்றும் செய்யல.
இல்ல, இப்ப மருத்துவமனைக்கு வந்துட்டு டாக்டரை மட்டும் பார்த்துட்டு ஐயாவை பார்க்க விரும்பாம திரும்பிட்டாரா?
அது என்னன்னு தெரியல, நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல, தவறான தகவலை வந்து பரவிட்டான்னு சொல்ல வரீங்களா? அவர் வந்து ஆன்ஜியோ பண்ணல, ஆனா பண்ண மாதிரி ஒரு தவறான
எதுங்க? இல்ல, ஆஞ்சியோகிராம் பண்ணது உண்மை,
அவர் ஐசியூல எல்லாம் இல்ல, ஐசியூல இருந்து
ஐசியூல இல்ல
ஐசியூல இல்ல ஐயா, ஐசியூ இல்ல, ப்ரீ ஐசியூ தான்.
இல்ல, அவர் சொன்னது தப்பு அப்படின்னு அன்புமணி சொன்னது தவறு.
ப்ரீ ஐசியூ எப்படின்னா அந்த இல்ல உள்ள அந்த உள்ள உள்ள இது மாதிரி விட்டுட்டு பரிசோதனை முடிச்சுட்டு வலி ரொம்ப அதிகமா இருக்கும்லங்க, அதனால ஒரு அப்சர்வேஷன்ல இருப்பாங்க. அரை மணி நேரம் அப்சர்வேஷன் இருப்பாங்க. அரை மணி நேரம் மட்டும்தான் அப்சர்வேஷன் இருந்தாரு. அறைக்கு கொண்டு வந்தார், கூட்டிட்டு வந்தார், அழைத்து வரப்பட்டார்.
கட்சியை கைப்பற்ற முடியாதனால அன்புமணி ஒரு ஆற்றாமையின் வெளிப்பாடு.
அதனால நிச்சயமா
இல்ல, இது வந்து அன்புமணி அவர்கள் தன்னிச்சையா பேசுறாரா இல்ல யாராவது அவரை பேச சொல்லி தூண்டி விடுறாங்களா?
பேச சொல்லி தூண்டி விடுறான்னு நினைக்கிறோம்.
யாரு யார் நினைக்கிறீங்க அப்படி தூண்டுறது யாரு?
தெரியல, எனக்கு தெரியல. ஆனா அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஐயா மேல ஒரு அன்பு கொண்டவர் தான். ஆனா இப்ப அந்த அன்பு எங்க போயிடுச்சுன்னு தான் தெரியல.
சார். அவர் ஒரு பஸ் பர்சன் சார். அப்பாவுக்கு அப்படி பண்ணுவாரான்னு கேட்கிறேன். அதாவது வந்து அரசியலை விடுங்க, அரசியலை விட்டுட்டு அப்பார்ட்மெண்ட் மகனா பார்க்கும்போது மகனுக்கு அப்பாவுக்கு
ம் ஏங்க ஏங்க மகன் மகனுங்கிறீங்க நீங்க. ஒரு பெற்றெடுத்த தந்தைய கட்சியை விட்டு துரத்தணும், நீ காம்பவுண்ட் விட்டு வெளியே வரக்கூடாது, காம்பவுண்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருங்க, இப்படிலாம் சொன்ன தலைவர் தானே எங்க அண்ணன் அன்புமணி அவர்கள்.
இல்ல, அவர் ஒரு ஒரு தரப்பினோட பிடியில் இருக்கிறதுனால அவர் வெளியே கொண்டாட முடியல எங்களை யாருன்னு சொல்ல வர்றாரு.
யாரு எந்த பிடி? ஏங்க, டாக்டர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இதுவரையில யாருமே இல்லை. அவர் ஒரு சுயம்பு, மருத்துவர் ஐயா அவர் ஒரு சுயம்பு. அவரை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இதுவரைக்கும் யாரும்.
அவரை காட்சி பொருளா மாத்திட்டாங்கன்னு இவர் சொல்றாரு.
ஏங்க நான் கேக்குறேங்க, ஐயா வந்து நாங்க கேட்கறோம், ஐயா அந்த மாதிரிங்க எல்லா தலைவர்களும் வர்றங்கிற மாதிரி கேட்கறாங்க, என்ன ஐயா பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்கறோம். ஏன்பா அவங்க நம்மளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு அன்போடு வர்றவங்களும் நீங்க ஏன் தடுக்கிறீங்கன்னா? நாங்க வேணாம்னு தான் சொன்னோம். ஜி கே முன் என்ன போய் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. உண்மையை சொல்ல போனா அதுதாங்க, யாருமே வர யாரா வந்தா கூட நாங்க தான் போய் கேட்டோம். அக்கா எப்படின்னா காந்தி அக்கா என்ன சொன்னாங்கன்னா, நீ ஐயாட்டே போய் கேளுங்க, ஐயா வேண்டாம்னு சொன்னா நிறுத்திக்கலாம், இல்லைன்னா ஏன் வந்துட்டு போறாங்க அப்படின்னா. ஐயாட்ட போய் கேட்கும் பொழுது, ஏங்க யார வேணாலும் வரட்டுமே, என்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க வரட்டுமேப்பா. டாக்டர் செங்கோல்கிட்ட கேட்டாரு.
ஆனா அவருக்கு அந்த ஆசை இல்லையே அன்புமணி.
இது
இல்ல, அன்புமணிக்கு தந்தையை பார்க்கணுன்ற ஆசை இல்லையா?
இல்ல,
எல்லாத்துக்கும் ஆசை இருக்கு
அது நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்
நேர்ல
நீங்க எவ்வளவு பேர் ஆசைப்பட்டு வராங்க உங்களுக்கு.
சார். தமிழ்நாட்டில் இருந்த ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி, மத்திய கட்சி மாநில கட்சி, சின்ன கட்சி பெரிய கட்சி, அந்த அந்த பட்டியல் படிச்சேன், அனைவரும் வந்தாங்க.
கட்சி பேதமின்றி எல்லாரும் வந்திருக்காங்க.
அனைத்து தலைவர்களும் வந்தாங்க.
அவரை தவிர.
அனைத்து, நான் சொல்ல விரும்பல, அனைத்து தலைவர்களும் வந்து மருத்துவர் ஐயா அவர்களை கனிவோடு பாசத்தோடு நல விசாரிச்சுட்டு போனாங்க. அப்படி என்ன காட்டு, என்ன அர்த்தம்?
ஒரு மகனுக்கு
நீ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு சக்தி மருத்துவர் ஐயா அவர்கள் தான் என்பது இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டது.
ஒரு மகனுக்கு ஒரு மகனுக்கு அந்த பாசம் இல்லைன்ட்டீங்க.
அது நீங்க என்னன்னு போட்டுங்க, நான் சொல்ல வரல.
இல்ல, அவருக்கு ஆபத்து ஏற்பட்டா உடன் இருக்கிறவங்க தான் அவங்க வந்து பொறுப்பு, அவங்கள சும்மா விட மாட்டோமான்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அப்ப ஒரு மகனா தானே அவர் பேசுறாரு.
எப்படி ஏங்க
என் தந்தைக்கு ஆபத்து ஏற்பட்டா
ஏங்க மகனா, ஏங்க நான் கேட்கிறேன், மகனாக இருந்து நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? கூட இருந்து வாசப்படியில உட்கார்ந்து இருந்து வர்றவங்க ஒரு ஒருத்தரையும் பார்த்து அந்த கடமை செஞ்சிருக்கணுமா செஞ்சிருக்கூடாதா? நான் கேட்கிறேன்.
கடமையிலிருந்து விலகிட்டாருன்றீங்க.
சார், அவரே ஒரு கூட்டத்தை சுத்தி இருக்கும்போது அவரை எப்படி சார் போக முடியும்? அந்த கூட்டம் தான் தடுக்குதுன்னு சொல்றாங்க சார்.
ஏங்க இப்ப அவரே என்ன சொல்றாரு? யாரு வேணாலும் கதவை தட்டிட்டு கதவை தட்டாம உள்ள திறந்துகிட்டு உள்ள போறாங்கன்னு சொல்றாருல்ல, ஏன் இவரு அப்படி வர வேண்டியதானே?
ம், அவர் அனுமதி கொடுத்திருக்காரா?
யாருங்க?
பெரியவர்
ஏங்க நான் கேட்கறது, ஏங்க ஏங்க கூட இருக்கிறவங்க யாருங்க?
இல்ல, கூட இருக்கிறவங்க அனுமதி கொடுக்கல அப்படின்னு
அனுமதி கூட யாருங்க?
தடுத்து நிறுத்துறாங்க.
அவங்க சொந்த அக்கா இருக்கிறாங்க, அவரு இவருடைய அக்கா மகன்கள் இருக்கிறார்கள். நாங்களாம் வெளியதான் இருக்கிறோம். எங்க நான் கூட மூணாவது மனிதன் கூட.
அவரு அவர் போய் பார்க்கணும்னா நீங்க என்ன தடுக்கவா போறீங்க?
யாரு தடுக்க முடியும்?
ஆஹ், தடுக்க முடியுமா?
அவரை தடுக்கக்கூடிய சக்தி யாரு?
ஆஹ், அப்ப அவரு பார்க்க விரும்பல.
வந்து நானும் வந்து அப்பாவை பார்க்க வந்தேன்னு அரசியல் செஞ்சுட்டு போயிட்டாரு.
அண்ணா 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 சட்டமன்ற எதிர்ப்பு பாமக கட்சி தலைவர் என்ற கொறடா இவங்கெல்லாம் மாத்திரம்னு சொல்லி அவங்க தனியார்
அதானே
அதெல்லாம் மாத்த முடியாது, அவருக்கு மாத்த முடியாது.
சபாநாயகர் பார்த்து மனு கொடுத்துருக்காங்களா?
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பொறுப்பில் இருந்தும் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். புரியுதுங்களா? இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு அவருடைய பதவிக்காலம் முடிந்தது. அதற்கு பிறகு ஒன்றரை மாதம் கழித்து அவரை ஒரு கூட்டத்தை கூட்டி பதவியை எக்ஸ்டெண்ட் பண்ண மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தி எட்டாம் தேதி என்னைக்கு அவருக்கு பதவி முடிந்ததோ அடுத்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாக குழு மருத்துவர் ஐயா அவர்களை தலைவராக நியமித்து விட்டது நியமித்து விட்டது. இப்ப தேர்தல் கமிஷன்ல இருந்து வந்த கடிதம் கூட தலைவர் பாட்டாளி மக்கள் தலைவர் அன்புமணி ராமதாஸ் எல்லாம் வரல, தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி வந்திருக்குது. அந்த மாம்பழம் சின்னம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான். தலைவராக இருப்பவர். ஆமா, அட்ரஸ் மாத்திருக்காங்க. அவங்க சூழ்ச்சி செய்ய அட்ரஸ் மாத்திருக்காங்க. அதை நாங்க அதை மாத்தி கொடுத்துட்டோம். வீட்டுக்கு, அவர் வீட்டுக்கு மாத்திருக்காங்க. அலுவலகம் இருக்கிறது. சேலம் மாவட்டம் தான் நாங்க தான் வாங்கி கொடுத்தோம். அறுபத்தி மூணு நாட்டு முத்து நாயக்கன் வன்னியர் தேனாம்பேட்டையில அன்றைக்கே பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு அந்த ஒரு இடத்த சேலம் மாவட்ட பாட்டாளி மக்கள் சேர்ந்தவர்கள் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் சின்னப்பன் அவர்கள் தலைவராக இருக்கும்பொழுது, மாவட்ட தலைவராக இருக்கும் பொழுது அவர் தலைமையில ஒரு கூட்டம் கூட்டி, ஆமா, மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் சொந்தமானதுன்னு டாக்குமெண்ட் பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்துருக்கோம். அதுதான் அலுவலகம்.
எல்லாம் சார், எல்லாம் சரி. ஆனா தேர்தல் ஆணையம் அன்புமணியை தானே ஆதரிக்குது.
எப்படி ஆதரிக்க சொல்லுங்க?
ஆஹ் இது வரலும்.
நேம் அந்த லீடர் அப்படின்னு தான் அன்புமணியின் பேரை எங்கேயும் குறிப்பிடவில்லை அப்படிங்கிறாங்க.
ஏங்க, கடிதத்துல எங்க குறிப்பிடலீங்களே, எங்கேயும் குறிப்பிடலீங்க. தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த தலைவர் யாரு? மருத்துவர் ஐயா.
இல்ல, சட்டமன்றத்துல வந்து இப்ப வந்து எதிர்கட்சி தலைவர் கொறடா மாத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா?
எங்களால மாத்த முடியாது.
மாத்த முடியாது. நீங்களும் தொடருவீங்க, நீங்களும் ஜி கே மணி.
தலைவர் அண்ணன், ஆமா, ஜி கே அண்ணன் அவர்கள் தான் தலைவர். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டப்பேரவை குழுவுடைய தலைவர் நான் தான் கொரோனா. அது எந்த மாற்று கருத்து இல்லை. அது அவங்களுக்கான அந்த அதிகாரம் இல்லை.
மருத்துவர் ஐயாவை குலதெய்வம்ன்றாங்க, எம்எல்ஏ ஆனாங்க, எம்பி ஆனாங்க, அவங்கெல்லாம் கூட யாரும் போய் மருத்துவமனையில் போய் பார்க்கலையே, இதை பத்தி என்ன சொல்றீங்க?
அதுதான் ரொம்ப கொடுமை. எப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்களை தெய்வங்கிறாங்க, சாமிங்கிறாங்க நேற்று வரைக்கும். இன்னைக்கு வந்து அவரு மருத்துவமனையில் படுத்திருக்காரு. அந்த மூணு எம்எல்ஏக்களும் போய் பார்க்கலங்கிறது ரொம்ப வருத்தம் தான். அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் வருகிற இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நம்ம புதுரோட்டில் இருக்கிற டிஎஸ்கே மகால்ல நடைபெறுகிறது. மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அந்த சேலம் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பா சேலம் பாருங்க, இப்ப கிழக்கு மாவட்டம் நடராஜன் இருக்கிறாரு மாவட்ட செயலாளர், வடக்கு மாவட்ட செயலாளர் செல்வம், மாநகர மாவட்ட செயலாளர் கதிராஜத்திரம், மேற்கு மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், அவரு வடக்கு மாவட்ட தெற்கு மாவட்ட செயலாளர் பச்சைமுத்து, தெற்கு மாவட்ட தலைவர் தொப்பா கவுண்டர், இவர் வந்து மேற்கு மாவட்ட தலைவர் துரைராஜ், மாநகர் மாவட்ட தலைவர் கோவிந்தராஜ் கோவிந்தன், இவர் வடக்கு மாவட்ட தலைவர் லட்சுமணன், பன்னீர்செல்வம் தலைவர் பூபதி, மாநில விவசாய அணியினுடைய பொறுப்பாளர் செந்தில், இளைஞன் செந்தில் இல்லையா, எல்லாம் இது எல்லாமே சேர்ந்து அதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அண்ணா வந்து தேர்தல் பணிக்குழுவோட செயலாளர் என் எம்பி சதாசிவம். அப்புறம் தொலைச்சி போடுவோம்னு சொன்னார்ல ஒரு வார்த்தை, அவருதான். நான் ரொம்ப வருத்தத்தோடு சொல்றது என்னன்னா, ஒட்டுமொத்தமாக கட்டுக்கோப்பாக அவர் பின்னாலே வர வேண்டிய பாட்டாளி மக்கள் கட்சியை அவர் தொலைத்து விட்டார். அவர் தொலைத்து விட்டார். மருத்துவர் ஐயாவுடைய பேச்சை மட்டும் அவர் கேட்டிருந்தாருன்னா இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒட்டுமொத்தமா மருத்துவர் ஐயா அவருடைய அவர் ஐயா ஐயா வந்து கொடுத்திருப்பாரு. அதுக்கு இப்ப அவர் இந்த கட்சியை தொலைச்சிட்டார்
கட்சியில் இருந்தவர்களை தொலைத்து விட்டு அவர் மற்றவர்களை தொலைத்து விடுவேன் என்கிறார்.
என்கிறார். ஆமா,
எடுத்து கொடுக்கணும், எடுத்து கொடுத்தாதானே அவரு சொல்லுவாங்க.
ரொம்ப வருத்தத்தோட இந்த பத்திரிகை சந்திப்பு கூட்டம். ஆனா இனிமேல் வந்துங்க அந்த மாதிரியான ஒரு ஒரு இது அந்த அந்த மாதிரி நடந்துக்க மாட்டாருன்னு நாங்க நினைக்கிறோம், நம்புறோம். என்ன காரணம், ஊடகங்கள் எல்லாமே அவர் பொது வெளியில் இந்த மாதிரி மிரட்டுறத, அதாவது முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இவங்க எல்லாத்தையும் அவர் மிரட்டுறத ஒரு மாதிரியா ஒரு மாதிரியான மக்கள் ஒரு மாதிரி பாக்குறாங்க. அது அவருடைய ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தன்னை மாற்றிக் கொள்வார் என்று நம்புகிறோம்.
இப்ப இதுலயாவது தனது ஒற்றுமையை அவரு நிலைநாட்டுறதுக்கு தவறிட்டாருன்னு சொல்றீங்களா?
ஆமாங்க, இப்ப அவர் என்ன பண்ணிருக்கணும், அங்கேயே உட்கார்ந்து வரவங்க எல்லாத்தையும் அவர் பேசி அந்த ஐயா ஐயாவுடைய அந்த முழுமையா அங்க எப்படின்னா ஸ்ரீகாந்தி அக்கா எப்படி கூடவே இருந்தாங்க. அம்மா சரஸ்வதி அம்மா நடக்கவே முடியல, ரெண்டு நாளும் கூடவே இருந்தாங்க, நடக்கவே முடியல. வயது எப்படின்னா அந்த கால் ஒரு ஒரு விபத்து அடிபட்டனால அப்படி இருந்தாலும் கூட அங்கேயே கூடவே இருந்த ஐயாவுக்கு ஆறுதல் சொல்லி கூட இருந்து பண்ணாங்க. இவரும் வந்து அப்படி செஞ்சிருக்கணும், செய்ய தவறிட்டார். தன்னுடைய கடமையிலிருந்து அவர் தவறிட்டார்.
ஐயாவை எவ்வளோ கீழ்த்தரமா திட்டணுமோ அந்த அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல திட்டினவங்களுக்கெல்லாம்
இதான் இப்ப கூட தான் இப்ப கூட தான் சமூக ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா லைவ் போயிட்டு இருக்கோம். உங்க லைவ் கீழே என்ன கண்ணாமலை திட்டுவானுங்க. அது ஒரு கூட்டம், அது சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஐடிவிங்க
ஐடிவிங்க சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க. அவனுக்கு என்ன, அவனுக்கு நோக்கமே என்னன்னா பேசாம தான் திட்டுறதுதான். யார் ஐயாவை, ஐயாவுக்கு ஆதரவா இருக்கிறவங்கள திட்டுறது தான் நோக்கம். ஐயாவையும் நேரடியா ஐயாவையும் ஐயாவுக்கு கூட இருக்கிற பாட்டாளி முயற்சிக்கார திட்டுறது மட்டும்தான் அவனுடைய பிரதான நோக்கமே.
இல்ல ஐயாவே அவதூறா திட்டினவங்க எல்லாம் மாநில பொறுப்பு கொடுத்துட்டு ஐயாவுக்கு ஆதரவா நின்னவங்களை திட்டுறது எந்த விதத்துல சரியா இருக்கும்?
அதான் ஐயா, ஏங்க ஏங்க அதுதான் ஐயாவே சொல்லிட்டாரு, என்னை கொல்ற என்னை கொல்லணும்னு சொன்ன ஒரு பையனுக்கு
மாநில
ஆமா இந்த மாதிரி எவனா என்ன என்னை வச்சு கழுத்தை வச்சு நசுக்கி கொல்லணும்னு சொன்ன பையனுக்கு மாநில பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா ஐயா, ஆமா ரொம்ப வருத்தமா ஐயா சொன்னாங்க.
கொல்லணும்னு சொன்னாங்க. ஊக்குவிக்கிறார்.
கும்பகோணத்துக்கார பையன்.
Thank you sir.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே.